அன்பார்ந்த விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இனிப்பான வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும் நேரமாக இன்று முதல் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலான வாரபலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்களில் பிரச்சனைகள் விலகும் விதமாக கிரகநிலைகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களில் மனோகாரகனான சந்திரன் மாறி மாறி பயணிப்பார். சந்திர பகவானின் அமைப்பு பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிர பகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வருவது கண்டிப்பாக பல்வேறு வகைகளில் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய தீரக்கூடிய இனிமையான வாரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுகாதிபதியான சுக்கிரன் மற்றும் சந்திரன் உறுதி செய்கிறார்கள். சுக்கிரன் மற்றும் சந்திரனின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்களுடைய பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஏனெனில் கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது விருச்சகம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் நடுநிலை தவறாத நாயஸ்தராக செயல்படக்கூடிய கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டமசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் பயணிக்க உள்ளார். என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களுக்கெல்லாம் அரசனாக முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் இந்த காலகட்டத்தில் இணைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடுகின்றன. நான்கு கிரகநிலைகள் ராசிக்கு நான்காமிடத்தில் வலுவாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வார காலகட்டம் என்பது விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவகையான சிரமங்களை விளக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான இனிமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே தான் விருச்சிகராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவகையான சிரமங்களுக்கு நல்லபல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. பொதுவாக சனிபகவான் அர்த்தாஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் ஏழரைசனி ஜென்மசனி அஷ்டமசனி போன்ற பாதிப்புகள் அளவிற்கு மேலும் கண்டசனி பாதிப்புகள் அளவிற்கு இந்த அர்த்தாஷ்டமசனி நிலையில் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடமாட்டார். அதைவிட விதிவிலக்காக பார்க்கக்கூடிய ஒன்று என்னவென்றால் ராசிக்கு மூன்று மற்றும் நான்காமிடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு நான்காமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பதால் கண்டிப்பாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுக்கு பாதிப்புகள் பெருமளவில் ஏற்படாத ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைந்துள்ளது என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகிறார்.
என்பது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியாக சகபணியாளர்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு கீழ்ப்பணிபுரிபவர்கள் என அனைவரிடமும் ஒரு சுமூகமான சூழல் உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த காலகட்டத்தில் அனைவரையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே எவ்வளவு பெரிய கஷ்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் அவ்வாறான கஷ்டங்கள் விலகி ஒரு இனிமையான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கண்டிப்பாக அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான பல முடிவுகளை எடுக்காமல் எதை செய்தாலும் சற்று திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்கள் கிடைப்பதால் பல்வேறு வகையான பிரச்சனைகளை விளக்கக்கூடிய நேரமாக இந்த வார காலகட்டத்தை சனிபகவான் மாற்றிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இது கண்டிப்பாக உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடத்திலிருப்பதை விட ராசிக்கு நான்காமிடத்தில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும்போது நன்மைகளை அள்ளிக் கொடுப்பார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் பல வகைகளிலிருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைந்த சூழ்நிலைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வார காலகட்டம் மாறுகிறது என்பதை சுகஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார். எனவே தான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு பகவானும் அவருடன் இணைந்து புதனும் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் ராசிக்கு ஐந்தாமிடத்தில் ராகு பகவானுடன் புதன் இணைந்திருப்பதால் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் மிகவும் வலு உள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் அறுத்தெறியப்படுவதோடு மட்டுமில்லாமல் மேலும் பல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. எனவே தான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஞானகாரகரான மோட்சக்காரரான கேதுவும் உறுதி செய்கின்றனர். ஏனெனில் கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை மற்றும் ஐந்திலிருக்கக்கூடிய ராகு புதன் போன்ற கிரகங்களை பார்வையிடுகிறார்.
மேலும் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கிறார். எனவே தான் இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான அச்சங்கள், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் போன்ற அனைத்துமே பெருமளவில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குறைந்து மறைவதோடு மட்டுமில்லாமல் எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை ஆக்கப்பூர்வமாகவும் சரியான முறையில் கையாளுவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகைகளில் சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், சிரமங்களை லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது பகவான் உறுதி செய்கிறார். எனவே அவைகள் அனைத்தும் விலகுவதோடு மட்டுமில்லாமல் நிறைந்த நன்மைகளும் லாபங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்து கிடைப்பதற்கான வழிகளையும் அதற்கான பல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக மோட்சகாரகரான கேதுவின் அமைப்பில் மிகச்சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. இதைவிட மிகவலுவாக வெற்றிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திரபகவான் இந்த வாரம் முழுவதும் மாறி மாறி பயணிக்கிறார். சந்திரபகவானின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் சனி சுக்கிரன் சூரியன் ராகு என அனைவருடனும் கூட்டணி வைத்து மனோகாரகரான சந்திரன் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் சந்திரபகவானின் அமைப்பு காரணமாக எந்த வகையான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் வெற்றிகள் உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். பொதுவாக செவ்வாய் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிப்பது சிறப்பான ஒன்றாகவும் நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் கருதப்படுகிறது. அதிலும் மூன்றாமிடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பாக கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது. எனவே உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் புதிதாக நிலம் வீடு சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய் என்பதில் சந்தேகமில்லை. அவரின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானும் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவருடைய பயண காலகட்டங்களை ஏறத்தாழ முடிக்கும் நிலையில் உள்ளார். எனவே இனி வரக்கூடிய காலகட்டமென்பது விருச்சகம் ராசிகாரர்களுடைய வாழ்க்கையில் பல சிக்கல்களை சிரமங்களை விளக்கி குருவின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் குடும்ப ரீதியாக ஒற்றுமையும் மகிழ்ச்சிகளும் பல சுப நிகழ்வுகளை இனிமையாக பெறுவதற்கான யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராசிக்கு ஏழாமிடத்தின் காரகத்துவங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கப் போவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும்.
என்பது மட்டுமில்லாமல் திருமண வயதிலுள்ளவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் நடக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குழந்தையில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உருவாகிறது என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ஏதேனும் ஒரு தினத்தன்று விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலமாக ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் நேர்மறை ஆற்றலென்பது உங்களுக்கு அதிகமாக அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கஷ்டங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தையும் நீக்கி மகிழ்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக் ஷேர் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.